காவியம் பாடவா காதலே.
பொங்கல் விழாவை முன்னிட்டு முதல் போட்டியாக சிறுவர்களுக்கு ஓட்டப்பந்தயம். இதில் பெயர் கொடுத்த அனைவரும் வந்து கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். சிறுவர்கள் எங்கே இருந்தாலும் உடனடியாக மைதானத்திற்கு வரவும். சிறுவர்களுக்கான ஓட்டப்பந்தயம் போட்டி ஆரம்பமாக உள்ளது. உடனடியாக சிறுவர்கள் அனைவரும் மைதானத்திற்கு வரவும்.
ஐ, விளையாட்டு போட்டி ஆரம்பிச்சிட்டாவளே. என்ன பண்ணுறது? இவ்வளோ பாத்திரத்தை விளக்கி போட்டால் தானே போக முடியும். அதுக்கு பிறகு அத்தை சமைக்க வேற சொல்லியிருக்காவ. என்ன செய்யலாம்? பேசாமல் சரோஜா ஹோட்டலில் போய் சோத்தை வாங்கிட்டு கொடுத்துடலாமா? இல்லை இல்லை, அத்தை ஹோட்டல் சோறு வேண்டாம் பாவ. சீக்கிரமாக வேலை செஞ்சுட்டு உளுந்து ஓடிடணும். முதல்ல சின்ன பிள்ளைகளுக்கு தான் விளையாட்டு போட்டி வச்சிருக்காவ. பெரிய ஆட்களுக்கு ரெண்டாவது தான் விளையாட்டு போட்டி வைப்பாவ. நம்ம அதுக்குள்ளே வேலையை சீக்கிரமாக முடிச்சுட்டு போயிடணும். விளையாட்டு போட்டி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி போனால் தான் விளையாட்டில் சேப்பாவ. எல்லா விளையாட்டுலையும் சேரியேன்னு பேர் கொடுத்துட்டு வந்துட்டேன். கண்டிப்பாக எல்லா விளையாட்டுலையும் கலந்துக்கிட்டு அவ்வளோ பரிசாக அள்ளிடணும். ஆனால் அத்தைக்கு தெரியாமல் இன்னைக்கு எப்படி போவே? நேற்று விருந்தாட்களாக வந்திருந்ததுனால என்னைய கண்டுக்காம விட்டுட்டாவ. ஈஸியாக போய் பேரை கொடுத்துட்டு ஓடி வந்துட்டேன். இன்னைக்கு எப்படி போவேன்? இன்னைக்கு விளையாடிட்டு வந்து எதையாவது சொல்லி சமாளிப்போம்.
எம்மா, விளையாட்டு போட்டி ஆரம்பிச்சிட்டாவன்னு நினைக்கேன். நம்மளும் போவோமா?
அனுஷ்காமா, அது சின்ன பிள்ளைகளுக்கான விளையாட்டு போட்டி. நான் எங்க இருந்தாலும் அனௌன்ஸ் பண்றதை கேட்டுட்டு தானே இருக்கேன். பெரிய ஆட்களுக்கு இன்னைக்கு வைக்க மாட்டாவம்மா, நாளைக்கு வச்சாலும் வைப்பாவ.
அப்படியாம்மா?
ஆமாம்மா, நிறைய போட்டி இருக்குல்ல இன்னைக்கு. சின்ன பிள்ளைகளுக்கு எல்லா போட்டியும் வச்சிருப்பாவன்னு நினைக்கேன். நாளைக்கு தான் பெரிய ஆட்களுக்கு இருக்கும்.
ம், சரிம்மா.
அனுஷ்காமா, எல்லா போட்டியிலையும் கலந்துக்கிட்டு எல்லாத்துலயும் பரிசு ஜெயிச்சிடணும். கரையாம்பட்டியில இருந்து வந்தவிய தான் எல்லா போட்டியிலையும் ஜெயிச்சாவன்னு எல்லாரும் சொல்லணும்.
ம், சரிம்மா.
அனுஷ்காமா, அப்புறம் உன் மாமியார் எதுவும் சொல்லலம்மா?
அவைய சொல்லாம இருப்பாவளா? உன்னை பார்க்க வர்றதுக்கே போகக்கூடாதுன்னு சொல்லி முட்டு கொடுத்துட்டு தான் நின்னாவ. நான் தான் அடம் பிடிச்சி ஒரே அழுகையே அழுதனா, அதை பார்த்த உடனே தான் அவன் கூட்டிட்டு வந்துட்டான்.
அனுஷ்காமா, மாப்பிள்ளை நல்லவர் தான். நீ அவரை மட்டும் எந்த இடத்துல விட்டு கொடுத்துறாதம்மா. உன் மாமியார் தான் கொஞ்சம் சரியில்லை. அவியலையும் சீக்கிரம் மாத்தி உன் பேச்ச கேட்குற மாதிரி வச்சிரு.
ஏம்மா, அவங்க ஒழுங்காக தான் இருந்தாங்க. நீங்கள் போன தடவை சண்டை போட்டீங்களா, அதுல இருந்து தான் அத்தை இப்படி ஆயிட்டாங்க.
அது எல்லாத்துக்கும் காரணம் அந்த முக்காடு பொம்பளை தாம்மா. நான் கிடையாது, உங்க அத்தையும் கிடையாது.
அவியலெல்லாம் ஏம்மா கூட்டிட்டு போனா, அதுல இருந்து தான் அத்தை இப்படி மாறிட்டாங்க.
சரி அனுஷ்காமா, உன் அத்தை போக போக மாறிடுவாவ, நீ அதை நினைச்சு கவலைப்படாத.
அம்மா, எப்போ பார்த்தாலும் இப்போ என்னைய வேலை செய் வேலை செய்யன்னு உயிரை வாங்குறாங்க. மொத்த வீட்டு வேலையும் நான் தான் செய்ய வேண்டியிருக்கு தெரியுமா? அது மட்டும் இல்லை, செஞ்சாலும் குறை வேற சொல்கிறாங்க. இதனாலேயே அங்கே இருக்கவே எனக்கு பிடிக்கவே இல்லை. அதனால தான் இங்கே பொங்கல் வரைக்கும் ஜாலியாக விளையாட்டு போட்டியில் கலந்துக்கிட்டு இங்கே இருக்கலான்னு வந்துட்டேன்.
ம், சரிம்மா, வந்துட்டாளா? இனி என்ன, நானும் இங்கே தான் இருக்கேன், உங்க அப்பாவும் வந்துட்டாவ. இனி நம்மளுக்கு என்ன, நம்ம பாட்டுக்கு ஜாலியா இருப்போம்.
ஏம்மா, நம்ம நம்ம வீட்டுக்கு போக மாட்டோமா?
அனுஷ்காமா, அங்க போய் என்ன பண்ண போறோம்? தனியா தானே இருக்க போறோம். இங்க எல்லாரும் இருக்காவ. பத்தாததுக்கு பொங்கலுக்கு போட்டி வேற நடத்தியாவ. ஜாலியா போய் போட்டியில கலந்துக்கிட்டோமா, ஜெயிச்சோமா, கப்பை வாங்கினோமா, அந்த ஆளை வீட்டுக்கு வந்து சாப்பிட்டோமா, தூங்கினோமா, ரெஸ்ட் எடுத்தோமா, காலையில சந்தோஷமா எழும்புனோமா, காப்பியை குடிச்சோமா, சாப்பிட்டோமான்னு ஜாலியா உட்காந்துருக்கலாம். அங்க போனா அப்படியே அப்பே இருக்கணும், தூக்கணும், துடைக்கணும். அது மட்டும் இல்லாம பாத்திரம் விளக்கணும், சோறு பொங்கணும், தினமும் என்ன குழம்பு வைக்கணும்னு யோசிக்கணும். இதெல்லாம் ஐயோ தினமும் கஷ்டமான வேலைமா.
ஆமாம்மா, எனக்கும் இப்படிதான் அங்கே கஷ்டமா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அத்தை குறை சொல்லிட்டே இருக்காங்க.
தெரியுதுலம்மா, பொங்கல் வரைக்கும் ஜாலியா இங்க இருந்து ரெஸ்ட் எடு. எதை நினைச்சு கவலைப்படாத அனுஷ்காமா. உன் புருஷன் இங்க தான் இருக்காரு, நானும் இங்க தான் இருக்கேன். பத்தாததுக்கு உங்க அப்பாவும் இங்க தான் இருக்காவ. நம்ம அத்தை வீடுமா இது, ஜாலியா இருப்போம் நம்ம பாட்டுக்க. நேர நேரத்துக்கு சாப்பாடு வரும், சாப்பிட்டுட்டு ஜாலியா விளையாண்டுட்டு சந்தோஷமா இருப்போம்.
ம், சரிம்மா.
சிறுவர்கள் விளையாட்டு போட்டி முடிந்து விட்டது. அடுத்து பெரியவர்களுக்கான விளையாட்டு போட்டி.
ஆ, அதுக்குள்ள சின்ன பிள்ளைகளுக்கு விளையாட்டு போட்டி முடிஞ்சிட்டா? ஓட்டு பந்தயம் இல்ல, டக்குன்னு முடிஞ்சிட்டு போல. பெரியவர்களுக்கான விளையாட்டு போட்டி ஆரம்பமாகுதுன்னு சொல்லியாவல. அப்படின்னா நான் இப்பயே போய் ஆகணுமே. என்ன பண்றது? பாத்திரம் கூட விளக்கி முடிக்கல, சோறு பொங்கிட்டு போலான்ல நினைச்சேன். போச்சு போச்சு, அத்தைக்கு தெரிஞ்சா அவ்வளோதான்.
பெரியவர்களுக்கான முதல் போட்டி பெண்களுக்கு. இந்த போட்டியில் திருமணமானவர்கள் ஆகாதவர்கள் யார் வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம். ஏனென்றால் இது சாப்பாடு போட்டி.
ஐயோ, சாப்பாடு போட்டியா? இனி இதுக்கு மேல ஒரு நிமிஷம் கூட இங்க நிக்க கூடாது.
பெயர் கொடுத்தவர்கள் அனைவரும் மைதானத்திற்கு வரவும். சீக்கிரம் வந்தாதான் போட்டியில கலந்துக்கிட முடியும். சீக்கிரமா எல்லாரும் வாங்க. அனுஷ்காமா, கேட்டியா?
ம், ஆமாம்மா.
பெரியவங்களுக்கான விளையாட்டு போட்டி ஆரம்பங்காவ. போ வரியா?
ம், சரிம்மா, வா போகலாம்.
இவங்க ரெண்டு பேரும் இப்போ எங்க போறாங்க? அத்தையை பார்த்தா உடம்பு சரியில்லாதவங்க மாதிரியே தெரியலையே. ஜாலியா ரெண்டு பேரும் எங்க வாக்கிங் போற மாதிரி இருக்கு. உடம்பு சரியில்லாததுனால ஒருவேளை வாக்கிங் போறாங்களோ? இந்த நேரத்துல எப்படி வாக்கிங் போவாங்க? என்னன்னு பின்னாடியே போய் கண்டுபிடிக்கிறேன்.
போட்டி ஆரம்பிக்கலாமா? எல்லாரும் வந்தாச்சா? எல்லாம் அன்பு, எல்லாரும் வந்தாச்சுல்ல? அப்படின்னா உடனே ஆரம்பிச்சிட வேண்டியதா. இப்போ என்ன போட்டி நடக்க போகுதுன்னா, சாப்பாடு போட்டி நடக்க போகுது. எல்லாருக்கும் ஆள் ஆளுக்கு 1 கிலோ பிரியாணி சாப்பிடணும். யார் முதல்ல 1 கிலோ பிரியாணி சாப்பிடுறீங்களோ அவங்க தான் இந்த போட்டியோட வின்னர். போட்டி ரொம்ப ஈஸியா இருக்குன்னு நினைச்சிடாதீங்க. உங்களை மாதிரியே எல்லாரும் நினைச்சு சீக்கிரம் பிரியாணி சாப்பிட்டுட்டாங்கன்னா நீங்க தோத்து போயிருவீங்க. அதுக்கு தான் சொல்றேன், எல்லாரும் போட்டியை சீரியஸா நினைச்சு சாப்பிடுங்க. 1 கிலோ பிரியாணியை யார் முதல்ல சாப்பிடுறீங்களோ அவங்களுக்கு முதல் பரிசு. ரெண்டாவது யார் சாப்பிடுறீங்களோ உங்களுக்கு ரெண்டாவது பரிசு. மூணாவது யார் சாப்பிடுறீங்களோ உங்களுக்கு மூணாவது பரிசு. அது என்னென்ன பரிசுனா வாங்கும்போது நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. அது பேதியில போவா. என்ன பரிசுன்னு சொல்ற மாதிரியே வந்துட்டு அப்படியே சொல்லாம போயிட்டான், பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. அதுக்கு பொங்கல் வரைக்கும் எல்லாம் காத்து கிடக்க வேண்டியிருக்கு. அப்படி என்ன பரிசுன்னு சொல்ல வேண்டியதானே? பரிசு என்னன்னு தெரிஞ்சா விளையாட்டுல கலந்துக்கிட்டதுக்காவது கொஞ்சம் ஆர்வமா இருக்கும். ஆண்டி, நல்ல பரிசா தான் கொடுப்பாங்க. எல்லா ஊர்லயும் உள்ளவங்களையும் கூப்பிட்டுருக்குன்னா சும்மாவா? நல்ல நல்ல பரிசா தான் இருக்கும் ஆண்டி. சரி சரி, அப்ப எல்லா விளையாட்டுலயும் கலந்துக்கிட வேண்டியதான். ஒரு முக்கிய அறிவிப்பு. இவன் வேற அப்பத்துல இருந்து முக்கிய அறிவிப்பு முக்காத அறிவிப்புன்னு சொல்லிட்டே கிடக்கான். அப்படி என்ன அறிவிப்பு? பயண அறிவிப்பு. ஏல, என்ன அறிவிப்பா இருந்தாலும் உடனே அறிவில. கேட்கறதுக்கு எல்லாரும் ஆர்வமா நிக்கங்கிறதுனால பில்டப் விடாத. சீக்கிரம் சாப்பாடு எடுத்துட்டு வந்து வைங்கள. டக்கு புக்குன்னு சாப்பிட்டு வின் பண்ணணும். அது என்ன அறிவிப்புன்னு நாங்க சொன்னா நீங்க அப்படியே ஆடி போயிருவீங்க, அசந்து போயிருவீங்க. முதல்ல நீ சொல்லு, ஆடி போலாமா அசந்து போலாமான்னு நாங்க பிறவு யோசிக்கோம். நாலு எலும்ப வச்சுக்கிட்டு இவன் வர வரட்டு இருக்கே, கொஞ்சம் நஞ்சம் இல்ல. இந்த பொங்கல் விளையாட்டு போட்டியில் கலந்து கொண்டு அதிக போட்டியில் ஜெயிப்பவருக்கு ஒரு ஸ்பெஷல் பரிசு காத்துட்டு இருக்கு. ஆமா ஆமா, ஒரு ஸ்பெஷல் பரிசு காத்துட்டு இருக்கு. விளையாடி வின் பண்ற பரிசு மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய ஸ்பெஷல் பரிசு இருக்கு.
என்னது ஸ்பெஷல் பரிசா? அப்படி என்ன ஸ்பெஷல் பரிசு? பீரோவா, கட்டிலா, மெத்தையா? சீக்கிரம் கூறுங்கள், ஆர்வமாக இருக்கிறது. அனுஷ்காமா, கேட்டியா? ஸ்பெஷல் பரிசுலாம் இருக்கா? ஆமாம்மா, என்ன பரிசுன்னு தெரியலையே, இரு கேப்போம்.
அனைத்து போட்டிகளிலும் கலந்து கொண்டு யார் அதிக பரிசை ஜெயிக்கிறார்களோ அவர்களுக்கு ஒரு பம்பர் பரிசு காத்துக் கொண்டிருக்கிறது.
அப்பத்துல இருந்து பரிசு பரிசுங்க, என்ன பரிசுன்னு சொல்ல மாட்டேங்கானே. ஆமாக்கா, சொல்லவே மாட்டேங்க, என்ன பரிசுன்னு தெரியலையே. சின்ன பிள்ளைகளுக்கு நடந்த போட்டியில கூட என் பிள்ளைகள் வின் பண்ணவே இல்லை. அந்த அஜய் பையன் தான் வின் பண்ணியிருக்கான். இது எதுக்கு என்கிட்ட இவ சொல்லிட்டு இருக்கா? ஈயா, இந்த இடத்துல வந்து நின்னதே தப்பா போச்சு. என் பிள்ளை பக்கத்துல போய் நின்றுக்கணும். ஓஹோ, போட்டிக்கு இவ்வளோ வந்திருக்காளோ? மகளையும் கூட்டிட்டுல வந்திருக்கா. பாப்போம் பாப்போம் யார் ஜெயிக்கான்னு. ஒன்று நான் ஜெயிப்பேன், இல்லை என் மக ஜெயிப்பா. இவளையும் இவ மவளையும் மட்டும் ஜெயிக்கவே விட மாட்டோம். பிரியங்கா, பிரியங்கா. என்ன மம்மி? பிரியங்கா, ஒன்று நான் ஜெயிக்கணும், இல்லை நீ ஜெயிக்கணும். வேற யாரையும் ஜெயிக்க விட்டுறக்கூடாது, சரியா? ம், ஓகே மம்மி. இப்போ சாப்பாடு போட்டி தான் நடக்க போகுதுன்னு சொல்லியாவ, நல்லா அள்ளி சாப்பிடு, சரியா? ம், சரி மம்மி.
அந்த பம்பர் பரிசு என்னவென்று நான் அறிவிக்க மாட்டேன். அப்புறம் எதுக்குல இவ்வளவு நேரம் பில்டப் விட்டுட்டு இருந்தா? விழா குழு தலைவர் பிறகு அறிவிப்பார்.
பேரவன் பேரவு. இத பேரவே இவனை அறிவிச்சிட்டு போக வேண்டியதானே? பில்டப் ஓடியான் பில்டப்.
இப்பொழுது சாப்பாடு போட்டி நடக்க உள்ளது. 1 கிலோ பிரியாணி ஒரு நபருக்கு வைக்கப்படும். யார் முதலில் பிரியாணியை சாப்பிட்டு முடிக்கிறார்களோ அவர்களே வின்னர், வின்னர், வின்னர். ஏய் பசங்களா, பெஞ்ச் எடுத்து போடுங்க, சாப்பாடு வைங்க. போட்டி தொடங்க போகுது. சாப்பாடு போட்டி ஆரம்பம். 3, 2, 1. எல்லாரும் சாப்பிட ஆரம்பிங்க. போட்டி மிகவும் ஆர்வத்துடனும் வேகத்துடனும் நடந்து கொண்டிருக்கிறது. யார் முதலில் ஜெயிப்பார் என்று ஆவலாக இருக்கிறது. மெதுவா மெதுவா, விட்டுட்ட போது. பொறுமையா சாப்பிடுங்க. Super, super. அப்படிதான் வேகமா சாப்பிடுங்க. சீக்கிரம்.
ஏனே ஏனே ஏனே, இன்னும் கொஞ்சம் சாப்பாடு எடுத்துட்டு வாங்கண்ணே.
என்னது, என்ன கொஞ்சம் சாப்பாடு வைக்கணுமா?
ஆமா சித்தி, வச்ச சாப்பாடுலாம் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். பிரியாணி சும்மா டேஸ்ட் அப்படி இருக்கு. வாயில வைக்கிறதுக்கு முன்னாடி உள்ள போயிருது. பசி வேறையா மலை மலைன்னு அள்ளி உள்ள போட்டுட்டேன். என்ன கொஞ்சம் சாப்பாடு வச்சா வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுருவேன். ஏனே உங்களை தானே. சாப்பாடு சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சிட்டேன், காலி ஆயிட்டேனே.
ஐயோ, இவளுக்கு இருக்கிறது வயிறா இல்ல வேற என்னமோமா? ஒரு போட்டியாளர் சாப்பிட்டு முடித்துவிட்டு சாப்பாடு இன்னும் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார். அவர்தான் இந்த போட்டியில் முதல் வெற்றியாளர். இவ அதுக்குள்ள எல்லா சோத்தையும் சாப்பிட்டுட்டாளா? ஏ அம்மா, இவளுக்கு இருக்கிறது வயிறா இல்ல சோத்து பானையா? என்ன சாப்பாடு கொண்டாங்கன்னு கேட்டுட்டு இருக்கா? விட்டுறக்கூடாது, நாம தான் ரெண்டாவதா ஜெயிக்கணும். அவ்வளவு சாப்பாடையும் அள்ளி சாப்பிட்டுறணும். அனுஷ்காமா, சீக்கிரம் சாப்பிடு.
ஏ அம்மம்மா, எப்படிதான் தின்னு தொலைச்சான்னு தெரியலையே. பிரியாணி அவ்வளவா ருசியா கூட இல்ல. நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு அள்ளி உள்ள போட்ட போல இருக்கு. இதுல என்ன வேற தாங்கன்னு வேற கேட்டுக்கிட்டு இருக்கா. சே சே சே, சே, இவ இருக்கிறதுல போட்டி போட வந்திருக்கவே கூடாது.
ஐயோ, அத்தை என்ன இப்படி சாப்பிட்டுட்டு இருக்காங்க? இவங்கள பார்த்தா நெஞ்சு வலி வந்த ஆள் மாதிரி தெரியலையே. ஓஹோ, அப்படின்னா எல்லாம் நடிப்பு தான். அத்தை நடிச்சிட்டு தான் இருந்திருக்காங்க. நான் நினைச்சது சரியா போச்சு. இவங்க நடிச்சிட்டு தான் அனுஷ்காவை வர வச்சிருக்காங்க. இல்லைன்னா நெஞ்சு வலி இருக்கவங்க எப்படி இவ்வளோ பிரியாணி சாப்பிட முடியும்? இதுல பத்தாததுக்கு அந்த குதிரவால் வேற எப்படி அள்ளி சாப்பிட்டுட்டு இருக்கா? அம்மாவும் மகளும் ஒரே மாதிரில சாப்பிட்டுட்டு இருக்காவ. இந்த குதிரவாலு அங்க வச்சு எப்படிலாம் அழுதா? எல்லாம் நடிப்பாதான் இருந்திருக்கு. இந்த குதிரவாலும் சேர்ந்து நம்மளை ஏமாத்திருக்கா. எதுக்கு இந்த பொங்கல் போட்டியில கலந்துக்கிறதுக்கா? ஆமா, இதுல கலந்துக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி நடிச்சுட்டு இங்க கூட்டிட்டு வந்திருக்கா. என் மம்மிக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்? குதிரவாலு, என் மம்மி மட்டும் இதை பார்த்தாங்க நீ தொலைஞ்ச. ஐயோ, என் மம்மி என்னையும் சேர்த்துல வெளியே துரத்திடுவாங்க. இவளால நானும் வீட்டுக்கு போக முடியாதுன்னு நினைக்கேன்.
சாப்பாடு போட்டியில் முதல் பரிசு வென்றவர் குழந்தை.
இரண்டாவது பரிசு வென்றவர் செல்லம்மா. மூன்றாவது பரிசு வென்றவர் ரோசாப்பூ.